ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம் அற்புதமான ஞானத்தை, பத்ரிஜி அவர்களின் ஞானத்தை சிறு சிறு தகவல்களாக பெற்றுக்கொண்டு வருகிறோம். அதே விதமாக நாம் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பற்றியும் ஒவ்வொரு மந்திரமாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். எப்பொழுதும் போல் முதலில் நாம் பத்ரிஜி அவர்களின் ஞானத்தை பார்க்கலாம். முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். பத்ரிஜி அவர்கள் அவர் எந்த புத்தகத்தை படிக்கிறாரோ அந்த புத்தகத்திலிருந்து நமக்கு தகவல்களை எழுதி கொண்டிருந்தார். ஏனென்றால் புத்தகம் படிக்க முடியவில்லை என்றாலும் இந்த சிறு தகவல்களை நாம் படித்தால் நமக்கு அந்த புத்தகத்தில் இருக்கின்ற விவரங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம், நாமளும் முன்னேறலாம் என்ற ஒரே நோக்கத்தோடு. ஏனால் எல்லாராலையும் புத்தகம் படிக்கிறது என்றது ரொம்ப கடினமாக இருக்கும் என்பதனால் அவர் இவ்வாறு செய்தார். ஸோ இதை அவர் ஒவ்வொரு நாளும் நாள் தவறாமல் அவர் எழுதிக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த விஷயங்களை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த மெசேஜை சார் சான் ரோமன் கலிஃபோர்னியா என்ற இடத்துல இருந்து எழுதியிருக்காரு. 1st July 2016. Excerpts from the book Uncommon Wisdom, Ajahn Maha Boowa, Ajahn Pannavaddho. Ajahn Maha Boowa was very demanding of his disciples. He lined up to his reputation as being uncompromisingly fierce teacher. Tan Pana, Ajahn Pannavaddho, knew instinctively that he would never instruct his disciples with harmful intent. He reasoned that when Ajahn Maha Boowa used harsh or abusive language with his students, the words were spoken with a deeper purpose. Ajahn Maha Boowa always had an eye on the potential of his disciples, capable of solving nearly all problems by himself. Tan Panna approached Ajahn Maha Boowa only occasionally with questions about his practice. In the seclusion of his kuti at Ban Tad Forest Monastery, Tan Panna continued to work with Anapanasati to deepen his Samadhi meditation. The secluded environment to Ban Tad Monastery soothed the heart and gave peace of mind. இதனுடைய தமிழாக்கம் சான் ரோமன் கலிபோர்னியாவிலிருந்து எழுதியது.
அன்காமன் விஸ்டம் புத்தகத்திலிருந்து சில பகுதிகள். அஜான் மகாபுவா, அஜான் பன்னவத்தோ. அஜான் மகாபுவா தனது சீடர்களிடம் மிகவும் கோரும் குணம் கொண்டவராக இருந்தார். அவர் சமரசமற்ற கடுமையான ஆசிரியர் என்ற தனது நற்பெயருக்கு ஏற்ப தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். தான் பன்னா அஜான் பன்னவதா அவர் தனது சீடர்களுக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்கும் நோக்கத்தோடு அறிவுறுத்த மாட்டார் என்பதை உள்ளுணர்வாக அறிந்திருந்தார். அஜான் மஹாபு புவா தனது மாணவர்களிடம் கடுமையான அல்லது அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்திய போது அந்த வார்த்தைகள் ஆழமான நோக்கத்துடன் பேசப்பட்டதாக அவர் நியாயப்படுத்தினார். அஜான் மஹாபுவா எப்போதும் தனது சீடர்களை திறன்களை கண்காணித்து வந்தார். அஜான் மஹாபுவா தனது சீடர்களின் திறனை எப்பொழுதும் கவனித்துக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளையும் தானே தீர்க்கும் திறன் கொண்ட டான் பனா அவ்வப்போது மட்டுமே தனது பயிற்சி பற்றிய கேள்விகளை கேட்க அஜான் மஹாபுவாவை அணுகினார். பாந்தாட் வன மடாலயத்தில் உள்ள அவரது குட்டிலில் தனிமையில் இருந்து தான் பன்னா தொடர்ந்து தனது சமாதி தியானத்தை ஆழ்படுத்த ஆனாபானாசத்தியுடன் தொடர்ந்து பயிற்சித்து வந்தார். பாந்தாத் மடாலயத்தின் ஒதுக்குப்புற சூழல் இதயத்தை அமைதிப்படுத்தியது மற்றும் மன அமைதியை அளித்தது என்கிறார். ஸோ இது மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்க மெசேஜ். இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சார் இந்த அன்காமன் விஸ்டம் புத்தகத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெசேஜை நமக்கு கொடுத்துட்டே இருந்தார். அதாவது அன்காமன் விஸ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இது என்ன, இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அசாதாரணமான ஞானம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நார்மலான ஞானத்தை விட இன்னும் உன்னதமான ஞானம் என்கின்ற பொருளோடு இது விளங்குகிறது. அதாவது அசாதாரணமான ஞானம் என்றால் நாம் எப்பொழுதும் ஒரு விதமான ஞானம் பெற்றுக்கொண்டே வருகிறோம். நாம் பள்ளிகளுக்கு செல்கிறோம், பலரை சந்திக்கிறோம், அதன் நாம் சில புத்தகங்களை படிக்கிறோம். ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அசாதாரணமான ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை எழுதினது யாரு அப்படின்றதையும் நாம பார்த்தோம். அவர் எங்க பிறந்தாரு, எப்படி இந்த இடத்துக்கு வந்தாரு, எல்லாத்தையுமே எங்க அவருடைய கல்வியை கற்றார் அப்படின்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி நாம பார்த்தோம். அதே மாதிரி ஆனாபானசதி தியானம் எப்படி பண்ணணும், எதற்காக நான் அதை பண்றதால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதாவது ஆனாபானசதியை நாம எப்படி தியானம் பண்றோம், நாமளும் அதே தியானத்தை தான் நாமளும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். எப்படி பண்றோம் அதே மாதிரி தான் அவங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க, பண்றாங்க. அதாவது நாம நல்லா ரிலாக்ஸா உட்கார்ந்துக்கிட்டு கண்களை மூடி உள்ளே செல்லும் சுவாசம் வெளியே வரும் சுவாசத்தை கவனித்துக் கொண்டே இருக்கணும். அதை கவனிக்காம இருக்கும் பொழுது நாம எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் அவர் சொன்னார். ஏன் அப்படின்னா அப்ப நாம் அதை கவனிக்காம விட்டுட்டோம்னா நம்மளுடைய அந்த சக்தி அப்படின்றது விரயமாகும். நாம் வெளியில இருக்கிற அந்த பொருட்கள் மேல, வெளி உலகத்துல நம்மளுடைய அந்த கவனம் அப்படின்றது போகும். அப்படி போகும் பொழுது நிறைய சக்தி விரயமாகும், உங்களால எதையும் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. சோ இன்னைக்கு என்ன சொல்ல வராங்க இதுல அப்படின்னா, நம்ம பார்த்தோம் அஜான் மகாபுவா அப்படின்றவங்க எப்படி இருக்காங்க, எவ்வளவு உன்னதமான மாஸ்டர். அப்புறம் இவருக்கு ரொம்ப பிடிச்ச மாஸ்டர் யாரு அப்படின்னா, இவர் இந்த தாய் மடாலயத்துல வந்து படிச்சுட்டு இருக்காரு இல்லையா, இவருக்கு இந்த அஜான் மஹாபுவா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ரொம்ப அழகா எல்லாத்தையுமே சொல்வாரு அப்படின்ற விஷயத்த நம்ம நேத்தைக்கு பார்த்தோம். இவர் சீடர்களிடம் எப்படி இருந்தாருன்னா, எல்லா சீடர்கள்கிட்டயும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு இது கொடு அந்த கொடுங்கன்னு பிசிக்கல் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, அவங்களுடைய அந்த ஆன்ம வளர்ச்சியில அவர் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு இருந்தாரு. அண்ட் இவர் எப்படி சொல்லுவாங்கன்னா, இவர் கடுமையான மாஸ்டர் அப்படின்ற பெயருக்கு ஏற்பதான் அவரு இருந்துட்டு இருந்தாரா. சரி, இவர் ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து எல்லாருக்குமே நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய ஆன்ம வளர்ச்சி அப்படின்றது நல்லா இருக்கணும், அவங்களுடைய அந்த வளரணும் அவங்க அப்படின்றதுக்காகவே இவருக்கு ரொம்ப கடினமா இருந்திருக்காரு. இப்ப ஸ்கூலுக்கு போகும்போது டீச்சர்ஸ் கடினமா இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். ஏன் கடினமா இருக்காங்க அப்படின்னா, அந்த பசங்க நல்லா படிக்கணும், நம்ம அன்பா பேசிட்டு இருந்தா இல்ல ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துட்டோம், சுதந்திரம் கொடுத்துட்டோம்னா அவங்க நம்ம தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிதான் நாங்க கடினமா இருப்போம் அப்படின்றத நாம கேட்டிருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். அதே மாதிரிதான் இந்த ஆசான் வந்து அதே மாதிரிதான் அந்த அவர்களுடைய சீடர்கள் நல்லா இருக்கணும், நல்லா ஆன்மீகமா வளரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்க கிட்ட பாப்பாங்க இல்லையா, ஓ இவர்கிட்ட இந்த குணம் இருக்கு, இது போகணும்னா நம்ம இவங்கள ஒரு கடுமையான வார்த்தைகளால பேசுனாதான் அது சாத்தியமாகும் அப்படின்னும் போதுதான் குருமார்கள் எப்பவுமே கடினமான வார்த்தைகள் பேசுவாங்க மாஸ்டர்ஸ். அவங்க எப்பவுமே சில பேர் நினைப்பாங்க, இந்த குரு ஏன் இப்படி இருக்காரு, இவ்வளவு கோவப்படுறாரு, என்ன பார்த்தாலே கோவப்படுறாரு, மத்தவங்க கிட்ட நல்லா இருக்காரு, என்ன பார்த்தா கோவப்படுறாரு அப்படின்றது சில பேருக்கு வந்து ஒரு உள்ளுணர்வு இருக்கும். அங்க அந்த குருவை பார்க்க கூடாதுன்னா உங்களுக்குள்ள நாம பார்க்கணும், நமக்குள்ள நாம பார்க்கணும். ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னா, நம்ம ஹரிஷட் வர்க்கங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஏதாவது ஒரு குணம் நமக்குள்ள இருக்கும், அது நமக்கு அறியாம இருக்கும், அவங்களுக்கு அது தெரியும் இல்லையா. அந்த குணத்தை கூட நம்ம கிட்ட இருந்து விலக்குறதுக்காக தான் நம்ம கூட அந்த மாதிரி பேசுறாங்க. அதனாலதான் அவங்க கடுமையா பேசுறாங்களே தவிர்த்து அவங்க இல்லைன்னா அவங்க எதுக்கு கடுமையா பேசுவாங்க. சோ நாம வந்து அந்த விஷயமா அஜான் மஹாபுவா கூட அப்படித்தான். அதனாலதான் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான நோக்கத்தோட தான் அவரு அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறாரு அப்படின்னு சொல்லி பண்ணவதான் சொல்றாரு. சோ அதே மாதிரி இவர் வந்து அவருடைய சீடர்களின் அஜான் மஹாபுவா எப்படின்னா அவருடைய சீடர்கள் எப்பொழுதுமே கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இவங்க என்ன பண்றாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, சரியா நடந்துக்கிறாங்களா இல்லையா, இல்ல இவங்களை எங்க கரெக்ட் பண்ணணும் நாம அப்படின்னு எப்பவுமே அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பார். அதே சமயத்துல அவர் வந்து என்ன சொல்றது, எல்லா பிரச்சனைகளையும் வந்து இந்த தான் பண்ணா அப்படின்றவர் வந்து தானே தீர்த்துக்க கொள்ளுற சக்தி அவர்கிட்ட இருக்கு, திறனும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆனாலும் அவரு கூட அப்பப்ப வந்து போயிட்டு அஜான் மஹாபுவாவை பாப்பாராம். எதுக்கு அவரை போய் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏதாவது நமக்கு டவுட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கிறதுக்காக மட்டுமே அஜான் மஹாபுவாவுக்கு போவார். நிறைய கேள்விகள் ஒன்றும் இருக்காதான், ஜஸ்ட் அந்த பயிற்சியை பற்றிய கேள்விகள், ஏதோ சின்ன டவுட்ஸ், இப்ப நமக்கும் சில டவுட்ஸ் வருது இல்லையா, அந்த மாதிரி டவுட்ஸுக்கு மட்டும்தான் அவரு போவார். இவருடைய வீடு எங்க, இந்த தான் புவாவுடைய பாந்தாத்தோடைய வீடு எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தான் பானாவுடையது பாந்தாத் அப்படின்ற ஒரு பகுதியில அந்த மடாலயத்துல அவருடைய வீடு. இந்த வீடுக்கு வந்து இந்த இடத்துல நாம எப்படி குடில் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் அங்க குட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த குட்டியில ஒரு தனிமையான பகுதியில இருந்திருக்கு. அப்ப யோசிச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம சிட்டி லைஃப்லயே இல்ல டவுன் லைஃப்லயோ நம்ம வீடு ஒதுக்குப்புறமா இருந்ததுன்னா எப்படி இருக்கும், சைலண்டா இருக்கும் இல்லையா? அங்க எந்த நிறைய வீடுகள் இல்ல, மெயின் ரோடா இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் அந்த வீட்டுக்கு வர்ற வாகனங்கள் மட்டும்தான் அந்த ரோட்ல வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எப்படி ஃபீல், அமைதியா இருக்கு எங்க ஏரியா, உங்க ஏரியா எப்படி இருக்குங்கன்னா ரொம்ப அமைதியா இருக்குங்க, நிம்மதியா இருக்கும், எந்த ஒரு வாகன சத்தமும் கேட்காது அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையா? அதே மாதிரிதான் அவரோட குட்டியில் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, அந்த வனப்பகுதியிலேயே இன்னும் தனிமையில இருந்திருக்கான். சோ அந்த இடத்துல எப்படி இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிறது ஒரு மன அமைதியை கொடுக்குது அப்படின்னு, அந்த ஒரு இயற்கையான சூழல் இருக்கு, மன அமைதி இருக்கு, இதயத்தை ரொம்ப சூதிங்கா இருக்கு, அமைதிப்படுத்துது அப்படின்னு அவரு சொல்றார், தான் பண்ண சொல்றார். இதனால அங்க இருந்துகிட்டே நான் என்னுடைய ஆனாபான சத்திய நான் தொடர்ச்சியா தியானம் பண்ணிட்டு இருக்கேன், செஞ்சுட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் இன்னும் ஆழமான நிலைக்கு நான் போகணும் அப்படின்ற அந்த சமாதி நிலைக்கு இன்னும் ஆழமா நான் போகணும் அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக நான் அங்கேயே இருந்து நான் இந்த ஆனாபான சதி பயிற்சியை நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. சோ மாஸ்டர்ஸ், இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்க, குருமார்கள் நம்மளை திட்டுறாங்க, எல்லாரும் முன்னாடியும் திட்டுறாங்க அப்படின்னா நாம அதை பார்த்து கவலைப்படக்கூடாது. நம்ம கிட்ட ஏதோ ஒரு குணத்தை அவங்க பார்த்திருக்காங்க, அதை போக்குறதுக்காக தான் நம்ம திட்டுறாங்க. நாம அந்த விஷயத்த கற்றுக்கொள்ளணும். எதை பத்தி நம்மள சொல்றாங்க அப்படின்னு பார்த்து நாம அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அண்ட் குருமார்கள் அப்படின்னு சொன்னா எங்கிருந்தோ வர்றவங்க குருமார்கள் கிடையாது, அவங்களும் குருமார்கள் தான். நம்ம வீட்டுல சுத்தி நமக்கு ஒவ்வொரு விஷயமா கத்து கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் நமக்கு குருமார்கள் தான். தத்தாத்திரேயருக்கு எப்படி எத்தனை குருமார்கள் இருந்தாங்க, அவர் ஒரு நாயை கூட குரு அப்படின்னு சொல்லுவார் அவரு. சோ அந்த மாதிரி தான் நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருமே நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அவங்களும் நமக்கு குருமார்கள் தான். சோ அந்த மாதிரி நாம அவங்கள பார்க்கும் பொழுது நாம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அவங்க நம்மள எதுக்கு திட்டுறாங்க, நாம நம்மளை நோக்கி உள்ள போகணும். அவங்க ஃபர்ஸ்ட்லயே இதுல ஞானத்தை சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுடைய குறைகளை பார்க்கும் பொழுது நமக்கு ஞானம் வராது. இப்ப அவங்க திட்டுறாங்களே நம்ம அவங்கள பார்க்கும் பொழுது நமக்கு ஞானம் வராது. நாம நமக்குள்ள பயணம் செஞ்சு நம்மளை பகுப்பாய்வு பண்ணி நாம பார்க்கணும். இங்க நம்மளை பகுப்பாய்வு பண்றதுன்னா பிசிக்கலாவும் இல்ல மாஸ்டர்ஸ், உள்ள இருக்கிற அந்த மென்டல் ஸ்டேட்டை நாம பார்க்கணும். நாம எங்க இருக்கோம், எப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த விஷயத்த நம்ம பார்க்கும் பொழுது அப்ப அற்புதமான அந்த சேஞ்சஸ் அப்படின்றது நடக்கும். நம்மளுடைய அந்த நம்மளை எதுக்கு அவங்க கடினமா பேசுறாங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்ட் நம்மளை சடனா நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ கத்து கொடுக்குறா, எதையோ சொல்றா, நமக்கு புரியலையே. நம்ம தப்பு பண்ணியிருந்தா நம்ம ஒத்துப்போம். தப்பே பண்ணாம சில சமயத்துல ஏன் நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு நமக்கு புரியாது இல்லையா? அந்த சமயங்கள்ல நாம வந்து நம்மளதான் நம்ம செல்ஃப் செக் பண்ணணுமே தவிர்த்து, அப்பதான் நமக்கு ஞானம் அப்படின்றது கிடைக்குமே தவிர்த்து அவங்கள குறை சொல்லும் போது கிடைக்காது. சோ பாருங்களேன், இந்த புத்தகத்துல இந்த அசாதாரணமான ஞானம், அன்காமன் விஸ்டம் அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் நமக்கு ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்துக்கிட்டே வராங்க. இது ஈஸியா நமக்கு புரியுற மாதிரி நமக்கு சின்ன சின்ன தகவல்களை நமக்கு பத்ரி சார் கொடுக்குறாரு. சோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலையும் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதையே தான் நமக்கு வந்து நம்ம பகவத்கீதையில இருக்கட்டும், பைபிள்ல இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே நமக்கு மாஸ்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. வேதங்கள்ல கூட இதை சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு அந்த சொன்ன விதம் நமக்கு புரியாம இருக்கு. ஏன்னா அது நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ அது ரொம்ப பெரிய புத்தகம், படிக்க முடியாது, அது நாம வெறும் வழிபடுறதுக்கான புத்தகம், வழிபாட்டு முறைகளை கூறியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்றது எதை குறிக்குது அப்படின்னா, நாம எப்படி வாழணும், எந்த வழியில வாழணும் அப்படின்ற விஷயங்களை நமக்கு ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. நாம தான் ஆனா ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம படிச்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணி நாம அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும் பொழுதுதான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். நம்ம சும்மா படிச்சா நம்மளால ஒண்ணுமே ஃபாலோ பண்ண முடியாது மாஸ்டர்ஸ். ஸோ ஒரு விஷயத்த நம்ம கடைபிடிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல அப்படின்னா அது நமக்கு இன்னும் புரியல. இன்னும் ஆழமா மறுபடியும் மறுபடியும் நாம அதை படிக்கணும், அதை டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓ, இன்னைக்கு நம்ம இதை கேட்டோம் இல்லையா, நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க, இது என்ன ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும். ஓ, நம்ம இந்த இடத்துல நம்மளை நாம மிஸ் பண்றோம், ஏன்னா மத்தவங்கள மிஸ் பண்றது ஒரு விஷயம், நம்மள நாம கூட மிஸ் பண்ற நாட்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதுதான் நடக்குது, அதுக்கப்புறமா தான் நம்ம மத்தவங்கள மிஸ் பண்றோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நாம பின்பற்ற தொடங்குவோம் மாஸ்டர்ஸ். ஸோ இந்த ஞானத்தை நாம கேட்கறதோட நிறுத்திடாம பின்பற்றலாம். ஓகே, thank you masters. இதுதான் பத்ரிஜி அவர்களுடைய ஞானம் இன்னைக்கு நமக்கு தகவல். அடுத்தது நமக்கு கன்னியாகுமரி தியான மகா யஜ்ஞம் மறந்துடாதீங்க. வர்ற 7ஆம் தேதி 8ஆம் தேதி இன்னும் நிறைய நாட்கள் கிடையாது, நெருங்கிருச்சு, நாட்கள் குறைவா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பா ட்ரை பண்ணி அட்டன் பண்ணுங்க. நம்ம விவேகானந்தா கேந்திரால நடக்குது கன்னியாகுமரியில. அதுவும் ஒரு அற்புதமான ஒரு பகுதி, சக்தி நிறைந்த பகுதி. அந்த இடத்துல நமக்கு இந்த தியான மகா யஜ்ஞம் நடக்கிறது. நமக்கு தியானம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. எல்லா மாஸ்டர்ஸோடையும் எல்லா ஆசான்களோடையும் இணைஞ்சு நாம தியானம் பண்ணுறோம். ஸோ தவறாம எல்லாருமே அட்டன் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். ஏன்னா அந்த இடத்துல தியானம் பண்ணும் பொழுது நமக்கு சக்தி மட்டும் இல்லாம ஞானமும் அதிக அளவுல நமக்கு கிடைக்கும். அண்ட் அற்புதமான சூழலும் இருக்கும் அந்த இடத்துல. அந்த எனர்ஜி சிஸ்டம்ல இருக்கும் பொழுது நமக்குள்ள நிறைய மாறுதல்கள் நடக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. அண்ட் அடுத்தது இப்போ நாம திருமூலர் கொடுத்த இந்த திருமந்திரத்தை நாம பார்க்கலாம். கிரகலட்சுமி மேடம் வந்து நமக்கு அழகா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மந்திரமா நமக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை தியான மலர் நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம திருமந்திரம்ன்ற பிரிவுல நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மந்திரத்தை தெரிஞ்சு கொண்டுட்டு இருக்கோம். இன்னைக்கும் நான்காம் தந்திரத்துல உள்ள பாடல் தான். எப்பயும் போல அந்த திருமந்திரத்தோட தலைப்பை பார்க்கலாம். தெளிந்த சிந்தை தெய்வத்தை காணும். அருமையான தலைப்பு தான் இல்லையா? ஒரு கிளாரிட்டி வேணும். நம்ம நிறைய பேர் தியானம் பண்ண வந்துடுறோம். அந்த ஆன்மீக பாதை, அது பக்தியோ யோகமோ தியானமோ வந்துடுறாங்க. ஆனா ஒரு தெளிவு எப்பவுமே இருக்க மாட்டேங்குது. சில விஷயம் நல்லா புரியுற மாதிரி இருக்கும், சில விஷயத்துல குழப்பங்கள் வரும். ஆனா தெளிந்த சிந்தை தான் தெய்வத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அது தெய்வம் எங்க இருக்கு, எப்படி பார்க்கறது அப்படிங்கறது அந்த பாடல்ல சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடலை இப்ப பார்ப்போம். இருளது சக்தி தெளியதெம் அண்ணல், பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம், தெருளது சிந்தையை தெய்வமென்றெண்ணி அருளது செய்யும் ஆதிபிரானே அப்படிங்கிறார். அதாவது இருளது சக்தி. இந்த நிலையில நம்ம நினைப்போம், அதாவது ஒளி வேற இருள் வேற, நல்லது வேற கெட்டது வேற அப்படின்னு அந்த இருமைத்தன்மையே நமக்குள்ள ஃபர்ஸ்ட் வர்றது அந்த இருளும் ஒளியும் அப்படிங்கிறாங்க. இதுல இருள் தான் சக்தி அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம முதல்ல அறியாமையில தான் இருக்கோம், அப்பதான் செயல்படுறோம் நிறைய, அதுக்கப்புறம் தானே சும்மா இருன்ற நிலைக்கு போக முடியுது.
அந்த அறியாமையில இருக்கும்போது இருளது சக்தியா, சிவன் சக்தி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அணுவுல கூட அந்த இது பத்தி அசைவுகளை பத்தி நான் சொல்லும் போது சொன்னேன். சிவன் வந்து அசையாம இருக்கும், சுத்தி வந்து சக்தி வந்து அசைஞ்சிட்டே இருக்கும், எலக்ட்ரான் மாதிரி. அந்த எலக்ட்ரானோட உருவத்தை இன்னைக்கு வரைக்கும் வந்து அது இதுதான வந்து குறிப்பிட்டு கண்டுபிடிக்க முடியலையா. அதே போல அது வந்து அசையுது, ஆனா அதனோட வெயிட்டே இல்லாம இருக்கு. இப்ப நம்ம எல்லா செயல்களும் செய்யறோம், ஆனா அதுக்கான பொருளே இல்லாம இருக்கு. அதுதான் இருளது சக்தின்றாங்க. நீங்க செய்யற செயல் செயலா இருக்கு, ஆனா அது வந்து ஒரு இருளா இருக்கு, அதுல ஒளி இல்லை. ஒளி இருந்தாதான் அதுக்கு வந்து அதனோட பவர் கிடைக்கும். இருளா இருக்க வரைக்கும் செயல்படுறோம், அறியாமையில செயல்படுறோம்னு அவர் சொல்ற மாதிரி இருக்கு. தெளிய தெம் அண்ணல், அதுல இருந்து நீ தெளிஞ்சு வரணும்னா நம்ம அண்ணல், நம்மளோட சிவபெருமான் இல்ல இறைத்தன்மை, பிரபஞ்சம், அவரு அறிஞ்ச பாடல்ல சொன்னாலுமே நமக்கு வந்து உருவம் கொடுக்க முடியலனாலுமே வார்த்தைக்குரிய எல்லைனால அவரு வார்த்தைகளாக தான் நமக்கு கொடுக்கிறாரு. இருளது சக்தி தெளிய தெம் அண்ணல் பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம். யாருக்கு உண்மையில ஒரு தெளிவு வருதோ அப்பதான் உண்மையான பொருள் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் நம்ம செயல்படுவோம், எப்ப சும்மா இருப்போம். அந்த பொருள் தெரிஞ்சவங்க புண்ணியர் அப்படிங்கிறாங்க. புண்ணியர்னா யாரு? கண்டிப்பா நமக்கு வந்து புண்ணியம் செய்யறோம், பாவம் செய்யக்கூடாதுன்னு ஒரு நல்ல நிலையை அடையிறவங்கள புண்ணியர்னு சொல்லலாம். இந்த பொருளை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க புண்ணியரா மாறிடுறாங்க. அப்ப என்ன ஆகும்னா போகத்துள் இன்பமா. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. நம்ம சாதாரணமா போகம்ன்றது இந்த பிசிக்கல் லைஃபோட சம்பந்தப்பட்டது, யோகம் தியானம் தான் நம்ம ஆன்மீக லைஃப்னு சொல்லுவோம். ஆனா அவர் போகத்துள் இன்பம்ன்றார். நீ இங்க வாழ்ற எல்லா செயல்களிலும் நீ ஆனந்தத்தை அனுபவிப்பாய். எப்போ? எது அறியாமையில இருக்கு, எது உண்மையான அறிவு, அந்த தெளிவு கிடைக்கும் போது அதற்கான பொருளை புரிஞ்சிக்கும் பொழுது நீங்க போகத்துள்ளும் இன்பத்தை காண முடியும். தெருளது சிந்தையை தெய்வம் என்றெண்ணி. அப்ப உங்களுக்குள்ள அந்த தெளிவு வரும். என்ன தெளிவு வரும்? சிந்தையையே தெய்வம். நம்ம சொல்லுவோம்ல, மனமே கோயில். நிறைய தடவை நம்ம மனத்தை வந்து ஏதோ நம்ம ஒரு நமக்கு வேண்டாதது மனம்தான் நமக்கு மனமற்ற நிலைன்னு சொல்லுவோம். இருந்தாலும் அந்த மனம்ன்றது ஆன்மாக்குன்னு ஒரு மனம் இருக்கு. ஏன்னா ஆன்மாவே நம்ம சிந்திக்கிறதுக்கு ஒரு மனம் தேவைப்படுது இல்லையா? அந்த இடத்துல அந்த உடல் மனம் எல்லாமே இறைவன் தான், உள்ள இருக்கிறது ஏக்கிறதும் இறைவன் தான் அப்படிங்கிற அந்த சிந்தைய தெய்வம்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அருளது செய்யும் ஆதிபிரானே அப்படிங்கிறாரு. அப்ப அந்த அருள் நமக்கு கிடைக்கும். எந்த அருள்? அந்த சிவன் அசையாம எந்த செயலும் செய்யாம பாக்குறதுக்கு செயலற்ற தன்மையில இருக்கிற மாதிரி இருக்கிற அந்த சிவன் ஜீவனுக்கான அத்தனை அருளையும் வழங்கக்கூடியது அது மட்டும்தான். அவர்தான் ஆதிபிரான் அப்படிங்கிறார். அதாவது முதல் முதல் ஆரம்பமும் அவர்தான். ஆரம்பம் எது முடிவு எது நமக்கு தெரியலனாலும் நமக்கு புரியறதுக்காக முதல் தொடக்கம்னு ஒண்ணு வைக்கலன்னா நமக்கு புரிய மாட்டேங்குது. அந்த தொடக்கத்தை கொடுத்தவரே அவர்தான். அந்த தொடக்கத்தை கொடுக்கிறவர் தான் நமக்கு அருளையும் கொடுக்க முடியும். எதற்கான அருள்? இருளிலிருந்து வெளியே வர்ற அருள், அதாவது அறியாமையிலிருந்து அது தெளிவு, அடுத்து பொருளை புரிஞ்சு கொள்றது. அதனால நமக்குள்ள உள்ளேதான் கடவுள், அந்த சிந்தை தான் தெய்வம் அப்படின்ற அந்த புரிதல். இதை செய்யறதுக்கு எல்லாமே அவரோட அருள் இருக்கணும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவர் அருள் வேணும். இல்லைன்னா அவர் அருள் இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இருளது சக்தி. மீண்டும் இந்த பாடல் இன்னொருக்க பாருங்க. இருளது சக்தி தெளியதெம் அண்ணல், பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம். நம்ம செய்யற அத்தனை செயலும் இன்பமாயிடும். எப்ப இன்பமாவும்? சொல்லுவாங்க அடிக்கடி இந்த நிகழ்காலத்துல வாழுங்கன்னு. மனம் என்றது உருவாகாத இடம் நிகழ்காலம் மட்டும்தான். நீங்க மனம்னு சிந்திச்சாலே அது ஒண்ணு வருங்காலத்துல இருக்கும், இல்லைன்னா கடந்த காலத்துல இருக்கும். அப்படி இல்லாம அது நிகழ்காலத்துல மட்டும் செயல்பட்டதுன்னா அங்க மனமே இருக்காது. இதத்தான் மனமற்ற நிலைன்னு சொல்றாங்களான்னு இல்லை. அதனாலதான் அந்த மனமற்ற நிலையில நமக்கு இன்பம் வரும் அப்படிங்கிறோம். மனம் அமைதி, மனம் இன்பம்ன்றதெல்லாம் எப்ப வரும்னா நீங்க அந்த நிகழ்கணத்துல வாழ்றப்போ, அப்ப நீங்க செய்யற அத்தனை செயலும் உங்களுக்கு இன்பம் தான். அது அந்த நேரத்துல உள்ள இருக்கிற ஒரு சிந்தை உருவாகுது இல்லையா, அந்த சிந்தை தான் தெய்வம். எப்ப நீங்க நிகழ்கணத்துல வாழ்றீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட போயிடலாம். ஏன்னா தெய்வம் எப்பயும் நிகழ்கணத்துலதான் வாழும். ஒரு நாளும் கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் இருக்க போறது இல்ல. அந்த தெய்வத்தை எண்ணி நம்ம சிந்தையில அதை நம்ம நிலை நிறுத்தினோம்னா அருளது செய்யும் ஆதிபிரானே, அது மட்டுமே நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த தொடக்கத்துல ஆரம்பிச்சு இதெல்லாம் தொடங்கி வச்ச அந்த இறைத்தன்மை நமக்கு கொடுக்கக்கூடிய அருளுனால இந்த மொத்த விஷயத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அறியாமைன்ற இருளிலிருந்து வெளியே வர முடியும். இதுல இந்த புதுமையா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சக்தியே நம்ம தெய்வம்னு சொல்லுவோம். அதனாலதான் சக்தி வடிவத்தை இருளா, அதாவது இருட்டு, சக்திக்கான கலர் பாத்தீங்கன்னா அந்த நிறம் வந்து கருப்பு. சிலைகள் எல்லாம் கருப்புல இருக்கும். அதே என்ன சொல்றாங்க, அது இருளதுதான் சக்தி. நீங்க செயல்படும் போது, அதாவது நம்ம செய்விக்கிறாமன்னு தெரியாம செயல்படும் பொழுது நம்ம அறியாமையில இருக்கோம். எப்ப நம்ம சும்மா இருப்போம், அந்த செய்விக்கிறது அவர்தான்னு தெரிஞ்ச பிறகு செயல்களை கவனிக்கக்கூடிய நிலைக்கு நம்ம போயிடுவோம். அப்ப நம்ம அந்த சீவன் சிவனா மாறக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குது. அந்த சக்தி கொடுக்கக்கூடிய அருளும் அவர் தான் கொடுக்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க, அவரே கொடுத்து அவரே அனுபவிக்க வச்சு அவரே விடுவிக்கணுமா. அதத்தான் படைத்தல் காத்தல் அழித்தல்ன்றாங்களான்னு தெரியல. அருமையான பாடலா இருக்கு இல்லையா, ஒரு புதுமையா இருந்துச்சு. இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.